ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஹலோ யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஈசாவில் நடந்த ஒரு மெய் சிலிர்க்க வைக்கும் காட்சி. ஈசா யோகா மையத்துக்கு நான் போயிருந்தேன். அங்கே வந்து அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டேன். ஸோ அந்த ஈசா யோகா அந்த ஆதியோகி சிலைக்கு முன்னாடி நைட்டு உட்காந்து எல்லாரும் வந்து மெய் மறந்து எல்லாரும் உட்காந்து ஈசனை வேண்டிட்டு இருந்தாங்க. நானும் ஒருத்தன். அப்போ ஒரு ஒளி வடிவில் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணார் சத்குரு, எக்ஸ்பிளைன் பண்ணாரு இங்கிலீஷ்ல. அந்த லைட்டிங்ல வந்து ஈசனுடைய முகத்துல, நம்ம சிவபெருமானுடைய முகத்துல அந்த ஒளி பரவுறது, அந்த லைட்டிங்ஸு, அந்த ஸ்டோரி லைன், அவர் சொல்ற அந்த ஸ்டோரி லைன் வந்து அப்படியே தத்ரூபமா வந்து அந்த அந்த சிலை மேலேயே வந்து பிரதிபலிச்சிச்சு. ஸோ பாம்பு மேலே ஏறுற மாதிரி, சட்டை உரிக்கிற மாதிரி, பாம்பு சட்டை உரிக்கிற மாதிரி, அப்புறம் ப்ளூ கலர் லைட்டிங்ல, அப்புறம் முனிவர்கள்லாம் வந்து வேண்டிக்கிற மாதிரி, அந்த மாதிரி அந்த பயங்கர மெய்சிலுக்கு காட்சி. அந்த காட்சியை தான் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ என் வாழ்க்கையில இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு லைட்டிங்ஸை பார்த்ததே கிடையாது. ஒரு மின்னல் வெட்டுற மாதிரி. ஸோ ஹிமாலயாஸ்ல இருக்கிற சிவன், கைலாயத்தில் இருக்கிற சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றாரு யோகி. சத்குருவோட ஸ்பீச் வந்து மெய்சிலுக்க வச்சுச்சு. கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ். இது வந்து இது வந்து லைஃப்ல ஒரு முறையாவது வந்து கோயம்புத்தூர் ஈசா போனீங்க அப்படின்னா ஒரு முறையாவது லைஃப்ல இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா இப்படி ஒரு தத்ரூபமான காட்சி, ஈசனே சிவபெருமானே நம்ம நேர்ல வந்து நின்று தாண்டவமானா எப்படி இருக்குமோ அந்த அற்புதமான ஒரு நிகழ்வு வந்து என் கண்ணு முன்னாடி நடந்துச்சு. ஆஹ் ஆதியோகி சிலை டிவியில பார்த்துருக்கோம், ஆஹ் சத்குருவோட நடனங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ எல்லாமே நம்ம ரசிச்சிருக்கோம். ஆனா ஒரு நேர்ல பார்க்குற ஒரு அனுபவம் வந்து வாழ்க்கையில வந்து கிடைக்காது. அப்படி நீங்க நேர்ல போய் இந்த அனுபவத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னுடைய சேனலுக்கு வந்து மதுரை மோகன் அப்படின்ற சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்க. ஸோ இது என்னுடைய மொபைலில் நான் அங்கே இருந்து ஸ்பாட்ல இருந்து எடுத்த வீடியோ இது. ஸோ எனக்கு வந்து என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. ஏன்னா அப்படி ஒரு கூஸ் மூமெண்ட்ஸு, கையெல்லாம் வந்து நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு அந்த லைட்டிங்கு. ஸோ உங்களுக்கு வந்து சுற்றி மலை ஹில்ஸில் வந்து நடுவில் அந்த சிலையை அமைச்சிருக்காங்க. அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. அந்த இசையோடு சேர்ந்து அந்த லைட்டிங்கை பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருந்துச்சு. சிவனையே நேர்ல பார்த்த ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சிச்சு. இந்த எக்ஸ்பீரியன்ஸை எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க லைஃப்ல. சிவபெருமான் ஆதி முதல் கடவுள் ஆதியோகின்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்து இருக்கும்போது ஒன்றும் கொண்டு போக போறதில்ல, இல்லாத போதும் ஒன்றும் கொண்டு போக போறதில்லன்ற மாதிரி இருக்கும்போது நம்ம அனுபவிக்கிறோம், சரியா? ஆனா இல்லாத போது, இருக்கும்போது எனக்கு அது வேணும் இது வேணும் நான் அதை எடுத்துக்கிறேன், போட்டி மனப்பான்மை எல்லாமே இருக்கு. ஸோ இறந்ததுக்கு அப்புறம் நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்ற அந்த உணர்வு வந்து நீங்க அந்த சிலை முன்னாடி உட்காரும் போது உங்களுக்கு தெரியும். இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அவரு அவருடைய கழுத்துல இருக்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு கயறு, அவர் காதுல அணிவிச்சிருக்கிற பெரிய ஒரு வளையம், தோடு மாதிரி அந்த வளையம், தலைமையில இருக்கிற அந்த பிறை, இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நேச்சுரலா இருந்துச்சு. அவருடைய கண் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து லாஸ்ட் எண்டில் வந்து அவருடைய கண் வந்து ஓப்பன் ஆகுற மாதிரி ஒரு இது வந்துச்சு. அப்போ வந்து என்னால் அந்த இடத்துல உட்காரவே முடியல. எனக்கு அப்படி ஒரு மெய்ஸ். நீங்களே இப்போ இந்த காட்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. அவர் முகத்துல இருந்து அந்த ஒதுக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பாக்குறீங்க அந்த லைட்டிங்ல. ஸோ அப்படியே கிரீனு, எல்லோ, ப்ளூ அந்த மாதிரி பல வண்ணங்கள்ல வந்து அந்த சிவனை வந்து தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. மிகச்சிறந்த ஒரு அனுபவம் கோயம்புத்தூர்ல ஈசால, அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல ஆஹ் இருக்கிற ஒரு ஆதியோகி சிலை. அவர் முகத்துல இருந்து அந்த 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 இது ஒரு என்ன சொல்றது, அந்த பாம்பு சட்டை உரிக்கிற மாதிரி அந்த தோல் உதிர்ற மாதிரி சில சீக்வன்ஸ் வருது பாருங்க, நீங்களே பாக்குறீங்க. அப்படி ஒரு இது காதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பாம்பு. ஸோ அந்த பா அந்த பாம்பு வந்து நாகம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாகத்துக்கு ஒரு லைட்டிங், அந்த நாகம் வந்து நேர்லயே நம்மளை பாக்குற மாதிரி ஒரு உணர்வு கிடைச்சு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஹில்ஸு. ஸோ அவருடைய முகம் வந்து அந்த ப்ளூ கலர்ல மாறும்போது உங்களுக்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லா மக்களும் கூட்டமா இருந்து டார்ச் லைட், அதாவது ஃபோனோட மெயின் லைட்டை வந்து ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருமே ஆஃப் பண்ணிட்டு அவங்களோட மொபைல்ல தான் ஷூட் பண்ணாங்க. நானும் அப்படிதான் ஷூட் பண்ணேன். அந்த அதை கேப்சர் பண்ண முடியல என்னால், என்னுடைய கை வந்து நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ஒரு காட்சி வந்து என்னால் மறக்க முடியல என் வாழ்க்கையில. ஸோ இந்த நிகழ்வை பார்த்துட்டு நான் வீட்டுக்கு போய் உட்காந்து யோசிச்சுட்டு நைட்டு தூங்கும்போது எனக்கு கனவுல ஃபுல்லாக இதான் வந்துச்சு. சரியா, நம்ம பார்த்த அனுபவம் தான் நேரில் அப்படி பிரமாதமாக இருந்துச்சு. நம்மளுடைய சிவ சிவனை நினைத்து நம்ம வழிபடக்கூடியவங்க, சிவபெருமானுடைய தீவிர பக்தராக இருக்கிறவங்க, எல்லாருக்குமே வந்து இந்த காட்சி வந்து மெய்சிலிருக்க வைக்கும். சித்தர்கள்லேயே மிக சித்தர் வந்து வந்து சிவன் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எத்தனையோ சித்தர் இருந்தாலும் பாம்பாட்டி சித்தர் அந்த மாதிரி நிறைய சித்தர்களே நிறைய வகைகள் இருக்கு. இவங்க எல்லாத்துக்குமே ஹெட் வந்து நம்ம சிவன் தான். ஸோ ஒரு ஹிமாலயால போய் உட்கார்ந்த ஒரு ஃபீல், சிவனை நே நீங்க நேரில் பார்த்த ஒரு ஃபீல் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புறேன். இதை பொறுமையா பாருங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னுடைய சேனலை, ஒரு சின்ன லைக் பண்ணுங்க. ஸோ அதனுடைய உருவம் சேஞ்ச் ஆகிறது நீங்களே பார்க்குறீங்க, சிவனுடைய உருவம் சேஞ்ச் ஆகிறது நீங்களே பார்க்குறீங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயான்னு அந்த இடத்துல எல்லாருமே மக்கள் எல்லாருமே ஆரவாரமா ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ ஒரு சைடு வந்து மக்களுடைய சத்தம், இன்னொரு சைடு சத்குருவோட ஸ்பீச், அதுக்கப்புறம் மியூசிக்கு, இது எல்லாமே வந்து சேரும்போது பயங்கரமான ஒரு கூஸ்பம்ஸு. வேர்ல்டு வைடு வந்து இதை மக்கள் வந்து ரசிப்பாங்க. உலகம் ஃபுல்லாக இந்த வீடியோ வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். இப்போ நான் அந்த வீடியோ வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் எடுத்து நான் அதை வந்து என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணுறேன். மக்கள் வந்து அனைவருக்கும் சிவபெருமானுடைய அருள் கிடைக்க நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஸோ ஒரு மின்னல் வெட்டுற அந்த லைட்டிங் பாருங்க, அதனுடைய முடி, அவருடைய தலைமுடி, அதுல இருந்து அந்த லைட்டிங் ஸ்டார்ட் ஆகும். அந்த ஒரு லைட்டிங்ல வந்து அவருடைய கண்ணு ஓப்பன் ஆகுறது, அவர் முகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்ல அப்படியே ஒரு உரியிற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ அவர் நேர்ல நம்ம கிட்ட வந்து நடனம் ஆடுற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். பாம்போட தோல் வந்து எப்படி இருக்குமோ இரவு நேரங்கள்ல மின்னும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தோலோட அந்த சிவனுடைய முகம் ஃபுல்லா வந்து அந்த பாம்பு சட்டையோட தோல் அது வந்து அப்படியே வந்து ஸ்பிளிட் ஆகிறத நீங்க பாக்குறீங்க. அவரு அந்த சிலையோட உயரம், அந்த சிலையோட உயரத்துக்கு கீழே நம்ம இருந்து பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு. தீபம் ஏத்துனாங்க. இது வந்து ஆர்த்தி டெய்லி வந்து சண்டே, வீக்லி சண்டேல வந்து நடக்கிற ஆர்த்தி இது. இந்த ஆர்த்தியில கலந்துக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நான் கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து அங்கே போயிருந்தேன், சிக்ஸ் ஓ கிளாக் அங்கே போயிருந்தேன். ஸோ இந்த லைட்டிங் வந்து இந்த தரிசனம் வந்து எனக்கு கிடைக்க மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும் நான். அந்த உருவம் பாருங்க எப்படி சேஞ்ச் ஆகி அந்த ஆதியோகி சிலையோடைய நேச்சுரல் அந்த ஸ்டாச்சுவோட அந்த வண்ணம் வந்து அப்படியே மாறுது. அந்த முகத்துல இருந்து கழுத்துல இருந்து தலையில இருந்து அப்படியே மாறுது. அவ்வளவு பிரமாதமா இருந்துச்சு. ஆஹ் இரவு நேரத்துல இந்த ஒளி வண்ணத்துல சிவனை பாக்குறது வந்து அனைவருக்கும் ஒரு பாக்கியம்தான். ஓம் நமச்சிவாயா, அருணாச்சலேஸ்வரர் ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டே தான் இருந்தாங்க மக்கள்.
ஆஹ் இந்த நிகழ்வு பாருங்க. இதுல இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது அர்த்தநாரீஸ்வரர், ஆஹ் சிவன் பார்வதி அப்படின்ற அந்த ரெண்டு முகம் வந்து நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஆஹ் இது காண கிடைக்காத ஒரு காட்சி. ஆஹ் இந்த காட்சியின் போதுதான் வந்து சத்குரு வந்து அவ்வளவு பிரமாதமா அந்த காட்சியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாரு. சிவபெருமான் வந்து அர்த்தநாரீஸ்வரா மாறினதை பத்தின ஸ்டோரியை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அது எல்லாருக்குமே அதை வந்து கேட்கும்போது ஒரு நல்ல ஒரு அனுபவமா இருந்துச்சு. ஆஹ் தீபாரதனை காமிச்சாங்க ஆர்த்தியில. ஆரத்தி பண்ணி அதுக்கப்புறம் அதை அலோவ் பண்ணாங்க. அந்த சிவபெருமானுடைய அந்த கழுத்து ப பக்கத்துல அந்த நெஞ்சு பகுதி வரைக்கும் நம்மளை அலோவ் பண்ணாங்க. அதுக்குள்ள அதுக்கு மேல உள்ள போக முடியாது. நின்று ஒரு பெரிய தீபம், ஒரு அணையா விளக்கு மாதிரி ஒரு பெரிய தீபம், ஒரு பந்தம், அந்த பந்த தீ பந்தத்தை வச்சு எல்லாருக்கும் வந்து காமிச்சாங்க. ஆஹ் ஒரு உருண்டை மாவு கல்லு மாதிரி ஒண்ணு, அதை தேய்ச்சி அது அதுக்கு முன்னாடி அந்த கல் இருக்கும், தேய்ச்சி நெத்தியில பூசணும். ஸோ பூசிட்டு ஓம் நமச்சிவாயன்னு எல்லாரும் சொல்லி எல்லாருமே போட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க, வீடியோஸ் எடுத்துக்கிட்டாங்க. ஆஹ் அவ்வளவு தத்ரூபமான ஒரு காட்சி அது. அவ்வளவு சீக்கிரம் வந்து யாருக்கும் கிடைக்காது. ஓம் நமச்சிவாயா. ஃபுல் லைட்டிங் ஆஃப் பண்ணிட்டாங்க. மறுபடியும் அந்த ப்ளூ கலர்ல வந்து அப்படியே எரியிற மாதிரி ஒரு ஃபீல். இப்போ வந்து ஆதியோகி சிலை முழு வண்ணத்துல நீங்க பாக்குறீங்க. அவ்வளவு பிரமாதமா. அவர் காதுல போட்டிருக்க வளையம் பாத்தீங்களா, அப்படியே தங்க கலர்ல மின்னும். அந்த நாகத்தினுடைய ரிஃப்ளெக்ஷனும் அந்த காதுல போட்டிருக்க அந்த அணிகளினுடைய ரிஃப்ளெக்ஷனும் வேற மாதிரி. அந்த நெத்திக்கு ஒரு கலர், அந்த தலையில இருக்க வான் பிறைக்கு ஒரு கலர். ஸோ எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்து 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 சேஞ்ச் ஆகி அந்த அந்த சிவனை வந்து நம்ம வழிபடுற ஒரு அனுபவம் வந்து அவ்வளவு பிரமாதமா இருந்துச்சு. ஓம் நமச்சிவாய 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 நமச்சி அருணாச்சலேஸ்வராய நமச்சிவாய. அனைவரும் போங்க, ஈசா யோகா மையத்துக்கு போய் இப்படி ஒரு அனுபவத்தை நீங்க வந்து பெறணும். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஆஹ் இதை சொல்ல வார்த்தைகள் கிடையாது. எங்கும் சிவன், எதிலும் சிவன். இந்த உலகமே வந்து சிவமயம்தான். இந்த உலகமே வந்து சிவனுக்கு கீழே தான் அப்படின்ற சொல்றாங்க. ஒரு நம்ம கடவுளை நேர்ல பார்த்ததுல இந்த அனுபவம் உங்களை எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். நன்றி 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 நன்றி.